அலகு 17. கோலியாத்து இஸ்ரயேலரை அச்சுறுத்தல். பெலிஸ்தியர் போருக்கு படைகளை யூதாவிலுள்ள சோக்கோவில் ஒன்று திரட்டினர். சோக்கோவுக்கும் அசேக்காவுக்கும் இடையிலுள்ள எபேசு தம்மிமில் அவர்கள் பாசறை அமைத்தார்கள். சவுலும் இஸ்ரயேல் மக்களும் ஒன்று திரண்டு ஏலா என்ற பள்ளத்தாக்கில் பாசறை அமைத்து பெலிஸ்தியருக்கு எதிராக போரிட அணிவகுத்தார்கள். பெலிஸ்தியர் அப்பக்கம் ஒரு மலையின் மீதும் இஸ்ரயேலர் இப்பக்கம் ஒரு மலையின் மீதும் நின்றிருக்க அவர்களுக்கு நடுவே பள்ளத்தாக்கு இருந்தது. அப்பொழுது காத்து நகரை சார்ந்த கோலியாத்து என்ற வீரன் பெலிஸ்தியர் பாசறையிலிருந்து புறப்பட்டு வந்தான். அவனுடைய உயரம் 6.5 முழம். அவன் வெண்கல தலைக்கவசமும் 57 கிலோகிராம் எடையுள்ள வெண்கலத்தால் ஆன மீன் செதிலை போன்ற ஒரு மார்பு கவசமும் அணிந்திருந்தான். கால்களில் வெண்கல கவசமும் தோள்களுக்கிடையில் வெண்கல எரிவேலும் அவன் அணிந்திருந்தான். அவனது ஈட்டிக்கோல் தறிக்கட்டை போல் பெரிதாயிருந்தது. அவனது ஈட்டியின் முனை 7 கிலோகிராம் இரும்பால் ஆனது. அவனுடைய கேடயம் தாங்குவோன் அவனுக்கு முன்பாக நடப்பான். அவன் இஸ்ரயேல் படைகளுக்கு எதிரே நின்று உரத்த குரலில், நீங்கள் போருக்கா அணிவகுத்து வந்தீர்கள்? நான் ஒரு பெலிஸ்தியன் அல்லனோ? நீங்கள் சவுலின் அடிமைகள் அல்லரோ? உங்களில் ஒருவனை தேர்ந்தெடுங்கள், அவன் என்னிடம் வரட்டும். அவன் என்னுடன் போரிட்டு என்னை கொன்றால் நாங்கள் உங்களுக்கு அடிமைகளாவோம். நான் அவனை வென்று அவனை கொன்றுவிட்டால் நீங்கள் அடிமைகளாகி எங்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்றான். மேலும் அந்த பெலிஸ்தியன், இதோ இஸ்ரயேல் படைகளுக்கு சவால் விடுகிறேன், என்னோடு போரிட இப்பொழுதே ஒருவனை அனுப்புங்கள் என்றான். சவுலும் இஸ்ரயேலர் அனைவரும் பெலிஸ்தியனின் இவ்வார்த்தைகளை கேட்டு கலங்கி பெரிதும் அச்சமுற்றனர். சவுலின் பாளையத்தில் தாவீது. தாவீது யூதாவின் பெத்லகேமை சார்ந்த எப்ராத்தியரான ஈசாய் என்பவரின் மகன். ஈசாய்க்கு 8 புதல்வர் இருந்தனர். சவுலின் காலத்திலேயே ஈசாய் மிகவும் முதிர்ந்தவராயிருந்தார். இவருடைய மூத்த புதல்வர் மூவர் சவுலுடன் போருக்குச் சென்றிருந்தனர். அம்மூவரில் மூத்தவன் பெயர் எலியாபு, அடுத்தவன் பெயர் அபினதாபு, மூன்றாமவன் பெயர் சம்மாகு. தாவீது எல்லாருக்கும் இளையவர்.
மூத்தவர்களாகிய அம்மூவருமே சவுலோடு சென்றிருந்தனர். ஆனால் தாவீது சவுலை விட்டு திரும்பிச் சென்று பெத்லகேமில் தம் தந்தையின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அந்த பெலிஸ்தியன் காலையிலும் மாலையிலும் 40 நாட்கள் இவ்வாறு சவால் விட்டான். ஈசாய் தம் மகன் தாவீதிடம், உன் சகோதரர்களுக்காக இந்த 20 படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவையும் 10 அப்பத்துண்டுகளையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கும் அவர்களிடம் உடனே விரைந்து செல். இந்த 10 பால்கட்டிகளை ஆயிரத்தவர் தலைவனிடம் அளித்துவிட்டு உன் சகோதரர் நலமுடன் இருக்கின்றனரா என்று கேட்டு அவர்களிடமிருந்து அடையாளம் ஒன்று பெற்று வா என்று கூறினார். அப்பொழுது சவுலும் அவர்களும் இஸ்ரயேலர் எல்லாரும் ஏலா பள்ளத்தாக்கில் பெலிஸ்தியருடன் போரிட்டுக் கொண்டிருந்தனர். தாவீது விடியற்காலையில் எழுந்து ஆடுகளை காவலன் ஒருவனிடம் ஒப்படைத்துவிட்டு உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு ஈசாய் தமக்கு கட்டளையிட்டவாறு புறப்பட்டுச் சென்று பாசறையை அடைந்தார். அப்பொழுது இஸ்ரயேலரின் படைகள் அணிவகுப்பு நடத்தி போர்க்குரல் எழுப்பின. இஸ்ரயேலரும் பெலிஸ்தியரும் எதிர் எதிராக அணிவகுத்து நின்றனர். பொருட்களை பாதுகாக்கும் காவலன் பொறுப்பில் தாம் கொண்டு வந்தவற்றை ஒப்படைத்துவிட்டு தாவீது போர்க்களத்திற்குள் ஓடினார். அங்கே தம் சகோதரர்களைக் கண்டு நலம் விசாரித்தார். அவர் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கையில், இதோ காத்து நகரை சார்ந்த பெலிஸ்திய வீரனான கோலியாத்து என்பவன் பெலிஸ்தியர் அணிகளினின்று வெளிப்பட்டு தான் முன்பு சொன்ன வார்த்தைகளையே மீண்டும் சொன்னான். தாவீது அவற்றை கேட்டார். கோலியாத்தை கண்ட இஸ்ரயேலர் அனைவரும் மிகவும் அச்சமுற்று அவன் முன்னின்று ஓடினர். இதோ நிற்கிற இம்மனிதனை பார்த்தீர்களா? இஸ்ரயேலை உண்மையாகவே இழிவுபடுத்த இவன் வந்துள்ளான். இவனை கொல்பவனுக்கு அரசர் மிகுந்த செல்வம் அளித்து தம் மகளையும் மணமுடித்துக் கொடுப்பார். அத்துடன் இஸ்ரயேலரிடையே அவன் தந்தை வீட்டாருக்கு மட்டும் வரி விலக்கு செய்வார் என்று இஸ்ரயேலர் தமக்குள் பேசிக்கொண்டனர். அப்பொழுது தாவீது தம் அருகில் இருந்தவர்களை நோக்கி, இந்த பெலிஸ்தியனை கொன்று இஸ்ரயேலின் இழிவை நீக்குகிறவனுக்கு என்ன கிடைக்கும்? வாழும் கடவுளின் படைகளை பழிப்பதற்கு விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியனாகிய இவன் யார் என்று கேட்டார். அதற்கு மக்கள், அவனை கொல்பவனுக்கு இவை அனைத்தும் அளிக்கப்படும் என்று முன்பு சொன்னவாறே பதிலளித்தனர். மக்களோடு தாவீது பேசிக்கொண்டிருந்ததை அவருடைய மூத்த சகோதரன் எலியாபு கேட்டு தாவீதின் மேல் வெஞ்சினமுற்று, நீ ஏன் இங்கு வந்தாய்? அந்த சில ஆடுகளையும் பாலை நிலத்தில் நீ யாரிடம் ஒப்படைத்தாய்? உன் செருக்கையும் ஆணவத்தையும் நான் அறிவேன். ஏனெனில் போரை வேடிக்கை பார்க்கத்தான் நீ இங்கு வந்துள்ளாய் என்றான். அதற்கு தாவீது, இப்பொழுது நான் என்ன செய்துவிட்டேன்? ஒரு கேள்விதானே கேட்டேன் என்று கூறி அவனை விட்டு வேறொருவனிடம் சென்று அவ்வாறே கேட்டார். மக்கள் முன்போலவே அவருக்கு பதிலளித்தார்கள். தாவீது கூறிய வார்த்தைகளை கேட்டவர்கள் அவற்றை சவுலிடம் தெரிவித்தார்கள். அப்பொழுது சவுல் அவரை வரவழைத்தார். தாவீது சவுலை நோக்கி, இவன் பொருட்டு யாருடைய இதயமும் கலங்க வேண்டியதில்லை. உம் அடியானாகிய நானே சென்று அந்த பெலிஸ்தியனோடு போரிடுவேன் என்றார். அதற்கு சவுல் தாவீதிடம், இந்த பெலிஸ்தியனை எதிர்த்து போரிட உன்னால் இயலாது. நீ இளைஞன், அவனோ தன் இள வயது முதல் போரில் பயிற்சி உள்ளவன் என்றார். தாவீது சவுலை நோக்கி, உம் அடியானாகிய நான் என் தந்தையின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது சிங்கமோ கரடியோ மந்தையில் புகுந்து ஆட்டை கவ்விக்கொண்டு ஓடினால் நான் பின்தொடர்ந்து ஓடி அதை அடித்து அதன் வாயினின்று ஆட்டை விடுவிப்பேன். அது என் மீது பாய்ந்தால் அதன் தாடியை பிடித்து நன்றாக அடித்துக் கொல்வேன். உம் அடியானாகிய நான் சிங்கங்களையும் கரடிகளையும் இவ்வாறு கொன்றிருக்கிறேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவற்றில் ஒன்றை போல்தான். ஏனெனில் அவன் வாழும் கடவுளின் படைகளை இழிவுபடுத்தியுள்ளான் என்றார். மேலும் தாவீது, என்னை சிங்கத்தின் கையினின்றும் கரடியின் கையினின்றும் விடுவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனின் கையினின்றும் விடுவிப்பார் என்றார். அதற்குச் சவுல் தாவீதிடம், சென்று வா, ஆண்டவர் உன்னோடு இருப்பார் என்றார். பின்பு சவுல் தாவீதுக்கு தம் உடைகளை அணிவித்து வெண்கல தலைக்கவசத்தை அவர் தலைமேல் வைத்து மார்பு கவசத்தையும் அவருக்கு அணிவித்தார். தாவீது சவுலின் வாளை தம் உடை மீது கட்டிக்கொண்டு தமக்கு பழக்கமில்லாததால் நடந்து பார்த்தார். தாவீது சவுலை நோக்கி, இவற்றுடன் என்னால் நடக்க இயலாது, ஏனெனில் இவற்றில் எனக்கு பழக்கமில்லை என்று கூறி அவற்றை களைந்து விட்டார். தாவீது தம் கோலை கையில் எடுத்துக்கொண்டார். நீரோடையிலிருந்து வழுவழுப்பான 5 கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்து இடையனுக்குரிய தம் பையில் போட்டுக்கொண்டார். தம் கவனை கையில் பிடித்துக்கொண்டு பெலிஸ்தியனை நோக்கிச் சென்றார். தாவீது கோலியாத்தை தோற்கடித்தல். தன்னுடைய கேடயமேந்துபவன் முன் செல்ல அந்த பெலிஸ்தியனும் தாவீதை நோக்கி நடந்து அவரை நெருங்கினான். பெலிஸ்தியன் தாவீதை கூர்ந்து பார்த்து ஏளனம் செய்தான். ஏனெனில் அவர் சிவந்த மேனியும் அழகிய தோற்றமும் உடைய இளைஞராயிருந்தார். அப்பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, நீ கோலுடன் என்னிடம் வர நான் என்ன நாயா என்று சொல்லி தன் தெய்வங்களின் பெயரால் அவரை சபிக்கத் தொடங்கினான். மீண்டும் பெலிஸ்தியன் தாவீதை நோக்கி, அருகே வா, வானத்து பறவைகளுக்கும் வனத்து விலங்குகளுக்கும் உன் உடலை இரையாக்குவேன் என்றான். அப்பொழுது தாவீது பெலிஸ்தியனிடம், நீ வாளோடும் ஈட்டியோடும் எரிவேலோடும் என்னிடம் வருகிறாய். நானோ நீ இகழ்ந்த இஸ்ரயேலுடைய படைத்திரளின் கடவுளாம் படைகளின் ஆண்டவர்தம் பெயரால் வருகிறேன். இன்றே ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்படைப்பார். நான் உன்னை வீழ்த்தி உன் தலையை துண்டிப்பேன். பெலிஸ்தியரின் பிணங்களை வானத்துப் பறவைகளுக்கும் பூவுலக விலங்குகளுக்கும் கையளிப்பேன். இஸ்ரயேலரிடையே கடவுள் இருக்கிறார் என்பதை உலகிலுள்ள எல்லாரும் இதனால் அறிந்து கொள்வர். மேலும் ஆண்டவர் வாளினாலும் ஈட்டியினாலும் மீட்கின்றவர் அல்லர் என்று இந்த மக்கள் கூட்டம் அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் இது ஆண்டவரின் போர். அவரே உங்களை எங்கள் கையில் ஒப்படைப்பார் என்றார். பெலிஸ்தியன் எழுந்து தாவீதை நோக்கி புறப்படுகையில் தாவீதும் அவனுடன் போரிட பெலிஸ்திய படைத்திரளை நோக்கி விரைந்து ஓடினார். தாவீது தம் பையில் கையை விட்டு ஒரு கல்லை எடுத்தார். அதை கவனில் வைத்து சுழற்றி பெலிஸ்தியனுடைய நெற்றியை குறிபார்த்து எறிந்தார். அந்த கல்லும் அவனுடைய நெற்றியை தாக்கி அதனுள் பதியவே அவன் தரையில் முகங்குப்புற விழுந்தான். இவ்வாறு தாவீது கையில் வாளேதுமின்றி ஒரு கவனாலும் கல்லாலும் பெலிஸ்தியன் மீது வெற்றி கொண்டு அவனை வீழ்த்தி கொன்றார். உடனே தாவீது ஓடி அந்த பெலிஸ்தியன் மேல் ஏறி நின்றார். அவனது வாளை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அவனுடைய தலையை கொய்தார்.
தங்கள் மாவீரன் மாண்டதைக் கண்ட பெலிஸ்தியர் தப்பியோடினர். யூதா மக்களும் இஸ்ரவேல் மக்களும் எழுந்து ஆர்ப்பரித்து எக்ரோன் வாயில் வரையிலும் உள்ள காத்து பள்ளத்தாக்கு வரை பெலிஸ்தியரை துரத்திச் சென்றார்கள். சராயிம் சாலையில் காத்து எக்ரோன் எல்லை வரையிலும் பெலிஸ்தியர் வெட்டுண்டு கிடந்தனர். இஸ்ரயேலர் பெலிஸ்தியரை பின்தொடர்வதை நிறுத்திவிட்டு அவர்களது பாசறையை கொள்ளையடித்தனர். தாவீது அப்பெலிஸ்தியரின் தலையை எடுத்து எருசலேமுக்கு கொண்டு சென்றார். ஆனால் தம் படைக்கலங்களை தம் கூடாரத்தில் வைத்தார். தாவீது சவுலின் முன் நிறுத்தப்படுதல். பெலிஸ்தியனுக்கு எதிராக தாவீது சென்றதை சவுல் கண்டபோது அவர் படைத்தலைவனாகிய அப்னேரிடம், அப்னேர், இந்த இளைஞன் யாருடைய மகன் என்று கேட்டார். அப்னேர் அதற்கு, அரசே, உம் உயிர்மேல் ஆணை, அதை நான் அறியேன் என்றான். மீண்டும் அரசர், இவ்விளைஞன் யாருடைய மகன் என்று விசாரித்து வா என்றார். தாவீது பெலிஸ்தியனை கொன்றுவிட்டு திரும்பிய போது அப்னேர் அவரை சவுலிடம் அழைத்துச் சென்றார். அப்பொழுது அவருடைய கையில் பெலிஸ்தியனின் தலை இருந்தது. சவுல் அவரிடம், இளைஞனே, நீ யாருடைய மகன் என்று கேட்டார். அதற்கு தாவீது, நான் பெத்லெகேம் ஊரை சார்ந்த உம் அடியான் ஈசாயின் மகன் என்று பதிலளித்தார்.